அலுவலியா பாபு அவங்க அப்பா வீட்டு சொத்து கொண்டு வந்தாரா? உதயநிதி ஸ்டாலின் அவங்க அப்பா வீட்டு சொத்து கொண்டு வந்தாரா? பக்தர்கள்ட்ட கொள்ளையடிச்சு அதுல மாநாடு நடத்தி அதுல பொய் கணக்கு எழுதி திருட்டு கணக்கு எழுதின கும்பல் இவங்க. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அதை ஏதோ திருவள்ளுவருக்கு பதிலாக கலைஞர் தான் எழுதினார் அப்படின்னு புருடா விடுவானுங்க. இந்த சீப்பு செந்தில்னு எல்லாரும் சொல்ல போய் அவன் அண்டா செந்தில் ஆயிட்டான். அதனால பேடிஎம்னு சொல்றதுல என்ன தவறு? ஏன்னா அவனையா என்ன சொல்றான், அந்த அண்டா செந்தில பேடிஎம் அப்படின்னு கூவுறாங்க. ஏய் நீ காசு வாங்கிட்டு பேசுறடா, அதான்டா நிஜம். நான் கூட பிஜேபி காரங்கள்ட்ட சொன்னேன், ஏப்பா கொஞ்சம் அவங்கள அவமானப்படுத்துங்க, நீங்க லைவ்லயே என்ன கேளுங்க சார், நீங்க பதில் சொல்றீங்க, அப்ப திமுக காரங்களை வர வச்சு நீங்க சொல்றீங்கன்னா அப்ப திமுக காரங்க முட்டாள்களா, தற்குறிகளா, அறிவில்லாதவங்களா, அவங்களுக்கு ஒன்றும் தெரியாதுங்கிறதுனால உங்க வாயை வச்சு நீங்க அவங்கள காப்பாத்துறீங்களா?
Reports Now நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் பிரச்சார பிரிவு துணைத் தலைவர் திரு ommampuliyurjayaraman அவர்கள். வணக்கம் சார். சமீபத்துல ஒரு தனியார் தொலைக்காட்சியில பத்திரிகையாளர் senthilvel அவர்களுக்கும் பாஜகவுடைய இளைஞரணி தலைவர் sgsuriya அவர்களுக்கும் இடையில ஒரு மோதல் ஏற்பட்டிருக்கு. அவர் பேசும்போது பாஜகவை சார்ந்தவர்கள் வந்து பேடிஎம் அப்படின்ற மாதிரி காசு வாங்கி பேசுறான்ற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால வெளியில வரும்போது தகராறு வந்து நடந்திருக்கு அப்படின்னு பாக்குறோம். இதனால பாஜகவினர் மேல வழக்கும் வந்து பதியப்பட்டிருக்கு.
அதாவது தமிழ்நாடு வினோதமான மாநிலம், தமிழ்நாடு வித்தியாசமான மாநிலம் அப்படின்னா அப்பப்ப இந்த திராவிடாள்ஸ் இவங்கெல்லாம் கூவுவாங்க. இது இயற்கையிலேயே நம்மளாம் அறிவாளிகள் தான், அதில் ஒன்றும் வித்தியாசமே கிடையாது. தமிழர்கள் இயல்பிலேயே அறிவிற் அறிவு கூர்மையில் சிறந்தவர்கள், குறிப்பாக தென்னிந்தியர்கள் அறிவு கூர்மையில், அதிலும் குறிப்பாக தமிழர்கள் கலாச்சார விழுமியங்களிலும் பண்பாட்டிலும் அறிவிலும் விஞ்சி நிற்பவர்கள் நாம். ஆனால் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் அது வந்து திருச்சபை முஸ்லீம் கழகம் ஆகி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால அவங்க யார் வழக்கு கொடுக்குறாங்களோ அவங்க மேலேயே கேஸ் போடுவாங்க. இவங்க வந்து ரொம்ப வித்தியாசமான ஆளுங்கிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு உதாரணம் சொல்கிறேன். நாங்கள் சமூக நீதியை கடைபிடிக்கிறோம்பாங்க, நாங்கள் வந்து அனைவருக்கும் சமமான ஆட்சி நடத்துகிறோம்பாங்க, சொல்லிக்கிட்டே ஏ பாப்பார பயலேம்பாங்க. அப்புறம் இந்து மத புனித நூல்களை வந்து கேவலமாக பேசுவாங்க, அதை தீயிட்டு கொளுத்துறத வேடிக்கை பார்ப்பாங்க. சிவன் முருகனை ஏசுறத தமிழ் கடவுள் முருகன்பாங்க. முதல்வரே தேர்தல் வரும்போது வேலை பிடிச்சிட்டு நிற்பார். அப்புறம் முருகர் மாநாடு அலையலையா பாபு நடத்துவார். ஆனால் அந்த முருகரையும் சிவபெருமானையும் ரொம்ப கேவலமாக கொச்சையாக கந்தசஷ்டி கவசத்தை வந்து அருவருப்ப அச்சில் ஏற்ற முடியாத வார்த்தைகளில், அதுவும் குறிப்பாக பெண்கள் இருக்கிற இடத்துல பேச முடியாத அளவுக்கு ஒரு பய விமர்சிப்பான். அவனையே கூப்பிட்டு முதல்வர் சால்வை போட்டு பாராட்டுவார். இவங்க தான் சமூக நீதி காவலர்கள். முதல்வரே போய் மாற்று மத நிகழ்ச்சியில் நின்றுக்கிட்டு எங்கள் திருமணத்திலையும் மந்திரம்லாம் சொல்லுவாங்க. இவர் ஏற்கனவே தமிழ் ததிகணத்துவம், சனாதனம்ங்கிறதுக்கு சந்தானம் பாரு, சமாதானம் பாரு, சனாதனம்ங்கிற வார்த்தையை நாக்கில் தர்பையை போட்டு பொசிக்கினா கூட நுழையாத ஒரு நாக்கு பிறல்ற அளவுக்கு அவருக்கு. அவரை நீங்கள் ஒன்றும் இல்லை, அழகான ஏழை குழந்தை அழுகிய வாழைப்பழத்திற்காக விழுந்து விழுந்து அழுதது அப்படின்னு அவரை தொடர்ந்து இதை ஒரு தடவை சொல்ல சொல்லுங்க. நான் என் ஒரு பக்கம் மீசை எடுத்துக்கிறேன், ஒரு பக்கம் மொட்டை அடிச்சுக்கிறேன், அம்மனமாக நான் சென்னை முழுக்க சுற்றி வரேங்க. அந்த அளவுக்கு தமிழில் தேர்ச்சி பெற்ற தமிழக முதல்வர் சந்தானம் சமாதானம் அப்படின்னு அவரெல்லாம் அந்த அளவுக்கு தமிழே தெரியாத, ஒழுங்கா உருப்படியா தெரியாத ஒரு மனிதர். அவர் வந்து சமஸ்கிருத மந்திரத்துல உடம்பெல்லாம் நடுங்கும். ஏன்னா அதுல என்ன இருக்குன்னு அவருக்கு தெரியாது. நான் ஒரு தற்குறி பையனோட அப்பா எப்படி இருப்பாரு, இப்போ அவரோட பையன் வந்து பாதியில டிஸ்கண்டினியூடு, அதனால படிச்சுதான் அறிவு இருக்கணுங்கிறதுல எம்ஜிஆரோ கர்ம வீரர் காமராஜரோ மெத்த படித்தவர்கள் கிடையாது.
ஆனா இவங்க வந்து கிறிஸ்துமஸா இருக்கட்டும் இல்லைன்னா ஈதா இருக்கட்டும் அவங்க நடத்துற ஃபங்க்ஷன்ல போய் பங்கேற்பாங்க.
அதான் இவங்க வந்து
ஆனா முருகர் மாநாடு இவங்க தானே காசு போட்டு பண்ணியிருக்காங்க, தமிழக அரசே முன்னெடுத்து பண்ணியிருக்காங்க.
தமிழக அரசு இவங்க எங்க இருந்து காசு எடுத்து, இவங்க அப்பா வீட்டு சொத்தா?
அதான் நடந்த நிகழ்ச்சியில போய் கலந்துக்காம இவங்களே முன்னெடுத்து பண்ணியிருக்காங்க.
இல்ல அது இவங்க அப்பா வீட்டு சொத்தான்னு கேட்கிறேன். சேகர் அலுவலியா பாபு அவங்க அப்பா வீட்டு சொத்தை கொண்டு வந்தாரா? உதயநிதி ஸ்டாலின் அவங்க அப்பா வீட்டு சொத்தை கொண்டு வந்தாரா? பக்தர்கள்ட்ட கொள்ளையடிச்சு அதுல மாநாடு நடத்தி அதுல பொய் கணக்கு எழுதி திருட்டு கணக்கு எழுதின கும்பல் இவங்க. அதை பத்து பேரை உட்காந்து நான் பார்த்துட்டு இருந்தேன், பிரமாதமா பண்ணியிருக்கா, பிஜேபி இப்படி எல்லாம் குறை சொல்றா அப்படின்னு இந்த பிஜேபினால வெளியில அடையாளம் பெற்றவர்கள் சில லூசுங்க வளரும். அதனால நாம அதை வச்சுட்டு பேச வேண்டியதில்லை. ஆனா இவங்க வந்து நாங்க எல்லாரையும் சமமா நடத்துவோம், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், அதை ஏதோ திருவள்ளுவருக்கு பதிலாக கலைஞர் தான் எழுதினார் அப்படின்னு புருடா விடுவானுங்க இவனுங்க. அப்பேற்பட்ட புருடாக்கள் சமூக நீதி அப்படின்னு பேசிக்கிட்டு ஒரு வெறுப்பு அரசியலை விதைக்கக்கூடிய கும்பல். இந்த வெறுப்பு அரசியல் கும்பல்ல தன்னை வயிறு வளர்க்கறதுக்கு கொண்டு போய் தன்னை ஒட்டிக்கிட்டவன் இந்த சீப்பு செந்தில்னு எல்லாரும் சொல்ல போய் அவன் அண்டா செந்தில் ஆயிட்டான். அதனால பேடிஎம்னு சொல்றதுல என்ன தவறு? ஏன்னா அவனையா என்ன சொல்றான், அந்த அண்டா செந்தில பேடிஎம் அப்படின்னு கூவுறாங்க. ஏய் நீ காசு வாங்கிட்டு பேசுறடா, அதான்டா நிஜம். நீ என்னைக்காவது உண்மையை பேசியிருக்கியா? என்னைக்காவது வந்து ஏன் இதுல கண்ணுக்குட்டின்னு ஒருத்தனை ஏன் நீங்க ஜெயிலில் போடல, அங்க அறுபது பேர் தாலியா இருந்தாங்கல்ல, அதை பத்தி நீ பேசியிருக்கியா? கோயம்புத்தூர்ல இப்போ இதை தீவிரவா மத தீவிரவாதத்தை பத்தி நீ பேசியிருக்கியா? இல்லை நீ செங்கல்பட்டுலையும் மரக்காணத்துலையும் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனவங்களை பத்தி நீ பேசியிருக்கியா? ஒரு நாளும் பேசினது கிடையாது. திமுகவோட தவிர கஞ்சா குடிக்கிங்க ஊர் முழுக்க இருக்கான்னு இதில் திருத்தணியில் ஒருத்தனை வெட்டி காதுலேருந்து ரத்தம் வந்து அவன் இருக்கானான்னு செத்தாங்கன்னான்னு அங்கே அளவுக்கு தெரியாம பொய்யா முட்டு கொடுத்துட்டு ஏதோ திராவிட ஆட்சியின் சாதனைகள்னு நீ முரசொலியில எழுதுற பையன், நீ முரசொலி பையன் நீ. அப்படி இருக்கும்போது உன்னை பேடிஎம் தான் சொல்லுவான், நீ பத்திரிகையாளர்னு போட்டுக்காத, நான் திமுகவில் சேர்ந்துட்டேன்னு சொல்லு. நாங்கள் வந்து இந்த தரதல பிரசன்னான்னு ஒரு பையன் இருக்கான், பொண்டாட்டியை கொன்னவன், நாங்கள் அவனை ஏதாவது போய் அவனை நாங்கள் பேடிஎம்னு வெறுப்பேற்றுறோமா? கொலையார பையலன்னு தான் சொல்கிறோம்.
அலேலியா பாபு என்ன சொல்றோம்? ஏ அலேலியா பாபுன்னு தான் சொல்றோம். அதுக்கு அந்த ஆளுக்கு கோவம் வருது. நீங்க உண்மையை சொன்னீங்கன்னா திமுக காரங்களுக்கு கோவம் வரும்.
இல்ல, இப்போ ஒவ்வொரு கட்சியில இருக்கவங்க மேடையில இருக்காங்க அப்படின்றப்போ senthilvel அவர் பேசுனதுக்கு வேற கட்சிக்காரங்க வந்து பதில் கொடுக்கலாம். இங்க இருந்துட்டு அந்த மாதிரி விமர்சனங்கள் வைக்கிறது சரியான்றது தானே கேள்வி.
யார் விமர்சனங்கள் வைக்கிறது?
பாஜகவை சார்ந்தவர் தான் அந்த விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க பேடிஎம் அப்படின்றதான் அவர்
ஆமா, சொல்றதுல என்ன தப்புன்னு தான் நான் கேட்கிறேன். பேடிஎம்னு சொல்றதோட இல்லாம, டேய் நீ வந்து லஞ்சம் வாங்கிட்டு பேசுற பையடா, நீ பத்திரிகையாளர்களடா, நீ எப்படிடா வரலாம், பத்திரிகையாளருங்கிற போர்வையில வராத, திமுகன்னு வா அப்படின்னு தாங்க சொல்லணும். மீதி பத்திரிகையாளர் எத்தனையோ பேர் பேசுறாங்க. இந்த ஃப்ரண்ட் லைன்ல இருக்கக்கூடிய இன்னொருத்தர் இருக்காரு, அவர் பிஜேபி விருப்பாளர் அவர். ஆனா நம்ம அவரை ஒன்றும் பே பேடிஎம்னு நம்ம சொல்றது இல்லையே. மாலன்னு ஒரு பத்திரிகையாளர் பிஜேபியும் விமர்சிப்பார், திமுகவையும் விமர்சிப்பார். நம்ம அவரை போய் யாரும் வந்து அவரை நம்ம பேடிஎம்னு யாரும் சொல்லலையே. இந்த பய முரசொலியிலே எழுதுறான், திமுகவுக்கு முட்டு கொடுத்து பேசுறான், திமுக மேடைகள்ல போய் பேசுறான். இப்ப சுபவீர பாண்டியனை போய் யாராவது பத்திரிகையாளர், அவர் இவர் கூட தான் இருக்காரு, விடுதலை பத்திரிகை ஆசிரியராக இருக்காரு வீரமணி, வீரமணியும் பத்திரிகை துறையில தாங்க இருக்காரு, அதனால அவர் பத்திரிகையாளருங்க, அதனால நடுநிலையான அவர் கருத்து இருக்கும் அப்படின்னு கேட்கறது எவ்வளவு மடத்தனமோ அதை விட மடத்தனம் இந்த பையன் சீப்பு செந்தில் கருத்தை கேட்கறது. ஏன்னா இவனே வந்து நெறியாளராக இருக்கும்போது, நான் ஒரு ஒரு நிமிஷம் கொஞ்சம் விஸ்தாரமாக சொல்றேன். இது ஏற்கனவே இந்த ஆள் வந்து நியூஸ் ஏழு, புதிய தலைமுறை, அப்புறம் நியூஸ் பதினெட்டு, இந்த மாதிரி பல்வேறு சேனல்கள் இருந்தான். நியூஸ் ஏழுல மாதம் மாதம் ஒரு நிகழ்ச்சி வச்சுட்டு இருந்தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பேட்டர்ன் நம்ம கொஞ்சம் கவனித்து பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாலு டிசம்பர்லேருந்து மோடி சிறுபான்மையருக்கு எதிரானவரா, மோடி ஆட்சியில் சிறுபான்மையினர் அமைதியாக வாழ்கிறார்களா, மோடி ஆட்சியில் பிஜேபி ஆட்சியில் சிறுபான்மையினர் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் என்ன, இப்படியே ஒரு இது வச்சான். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மார்ச்சில் என்ன கூப்பிட்டாங்க, ஏதோ ஒரு சின்ன ஒரு துக்குடா இயக்கம், இந்த டோல்கேட் திருமுருகன் காந்தின்னு ஒரு பையன் தேவச இயக்கம் வச்சிருக்கான் பாருங்க, இந்த மே பதினேழு தேவச இயக்கம், அந்த மாதிரி ஒரு இயக்கம் உத்தரப்பிரதேசத்துல அவங்க ஒரு தீர்மானம் போட்டதை வச்சு இந்த ஆள் விவாதம் நடத்தினான்.
மே பதினெட்டு.
அதுக்கு நான் போய் பேச போயிருந்தேன். இப்போ திமுக ஆதரவாளர் இருக்கக்கூடிய அருமை அண்ணன் ராமசுப்ரமணியன் தான் பிஜேபி சார்பாக வந்தார். ஹாஜா கனி பேராசிரியர், அவர் நிஜமாவே பேராசிரியரான்னு எனக்கு தெரியாது, ஏன்னா அவர் வந்து பேசினது எல்லாமே அடிப்படைவாதத்தை ஒட்டியே தான், அவர் ஆதரிச்சே தான் பேசினார். அப்புறம் அவர் தஞ்சை டோமின்னு ஒரு பாதிரியாரை கூப்பிட்டு பேசினாங்க. நான் பேசும்போது வச்ச கருத்துக்களுடைய வேகம் தாங்காமல் அந்த ஒரு நிகழ்ச்சிக்கு அப்புறம் சீப்பு செந்தில் என்னை எங்கேயுமே இது வரைக்கும் கூப்பிடவே மாட்டான். ஏன்னா அதுக்கு நான் மார்ச் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நான் பேசுறதுக்கு முன்னாடி பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் டால்பின் ஸ்ரீதரை கூப்பிட்டு இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடத்தினான். நான் என்ன கேட்டேன், உனக்கு என்னப்பா இவ்வளோ மோடி வெறுப்பு உனக்கு, ஏன் இப்படி தொடர்ந்து நடத்துற, உனக்கு என்ன ஒன்று உனக்கு என்ன பிரச்சனை, எல்லாரும் அமைதியாக தானே இருக்காங்க, ஒரு ஒரு ஃப்ரிஞ்சு எலிமெண்ட்டு அவன் உத்தரப்பிரதேசத்தில் அவனுக்கு மொத்தமாகவே பத்தாயிரம் கூட உறுப்பினர் இருக்க மாட்டான். அதை ஒரு ஆளு பையன்னு வச்சுக்கிட்டு நீ இப்படிலாம் நிகழ்ச்சி நடத்துறியே அப்படின்னு அந்த ஆளை தோலில் டார் டார், அதாவது நீங்கள் அந்த அவங்களெல்லாம் நேராக அவங்கள எதிர்கொள்ள வேண்டிய விதத்தில் எதிர்கொள்ளணும். இப்போ ரொம்ப லேட் இதை பிஜேபி செஞ்சது. இதை வந்து ஒரு நாலஞ்சு வருஷம் முன்னாடி செஞ்சிருக்கணும். இந்த சீப்பு செந்தில் எப்பேற்பட்ட ஒரு மனநோய், பாஜக மனநோய், எதிர்ப்பு மனநோய்ங்கிறதுக்கு ரெண்டு மூணு உதாரணம் சொல்கிறேன். அஸ்வத்தாமன் நடத்தின நிகழ்ச்சியிலையும் இப்படி தான் அந்த ஆள் கத்தினான். அதே மாதிரி நாராயணனையும் தேவையில்லாமல் இது பண்ணான். ஆலய நுழைவு சட்டத்தை கொண்டு வந்தது ராஜாஜிங்கிறதையே மாற்றி பொது வழியில் பொய் சொல்ல முயற்சி செஞ்சு அஸ்வத்தாமன்ட்டு அவமானப்பட்ட பையன் இந்த செந்தில். கேடி ராகவனை நீங்கள் உங்கள் கதாகாலட்சேபத்தை தொடருங்க. அமைதியாக பேசக்கூடிய என் அருமை நண்பன் கேடி ராகவனை கொந்தளிச்சு நான் பேச மாட்டேங்க, நீங்கள் பேசிங்க, நான் அமைதியாக வேடிக்கை பார்க்குறேன். அப்புறம் சேனலில் இருக்கிறவங்களாம் பிரேக்கில் வந்து அவர்கிட்ட கெஞ்சி கதறி கேடி ராகவனை நடத்த சொன்னாங்க. நான் என்னோட சோசியல் மீடியாவில் இதெல்லாம் பதிவு செஞ்சுருக்கேன். அப்பேற்பட்ட வன்மம் கொண்ட இந்த சீப்பு செந்தில நீங்கள் பேட்டியாம் அப்படின்னு சொன்னாங்க நீங்களே, அது மட்டும் சொல்லலை, இடியா போ அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா இவன் வந்து காசு வாங்கிட்டு கூவுற பையன், இவன் வந்து எப்படி வந்து ஒரு வேஷ்டி உடம்பை விற்பாங்களோ அந்த மாதிரி இவன் வாயை வைக்கிறாங்க. இவன் ஓலா யூபர் வாயங்க அவன்.